தஞ்சை புன்னை நல்லூர் மாரியம்மன் மற்ற தெய்வ சிலைகளைப் போன்று கற்சிலைகளால் ஆனது கிடையாது, புற்று மண்ணால் செய்யப்பட்டது. அம்பாளுக்கு அபிஷேகங்கள் செய்ய மாட்டாங்க. 5 வருடத்திற்கு ஒரு முறை புனுகு, ஜவ்வாது, சாம்பிராணியால் 2 முறை அபிஷேகங்கள் செய்து தைலக்காப்பு செலுத்தப்படும். அம்பாளின் தனி சிறப்பே மக்களோட நோய்களை தான் ஏற்றுக்கொள்வதுதான். வருடா வருடம் சித்திரை மாதம் அக்னி நட்சத்திர நாட்களில் அம்பாளின் சிரசுகளிலும் முகத்திலும் வியர்வை துளி வந்து கொண்டிருக்கிறது. அம்பாள் தஞ்சாவூர் வர்றதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, தஞ்சகன் என்ற அரக்கன் தனக்கு சிவபெருமானாலும் 8 தேவிகளாலும் தான் மரணம் வரணும்னு வாங்கிய வரத்தால் அவனை வதம் செய்வதற்காக 8 திசையிலும் 8 தேவிகளை நியமனம் செய்து சிவபெருமான் வதம் செய்கிறாரு. அதன் பிறகு தஞ்சையை ஆண்ட நாயக்க மன்னர்கள் சரியாக பராமரிக்க விட்டதுனால கிழக்கு பகுதியில் புன்னை மரங்கள் இருந்த காடுகளாக மாறிடுது. அதன் பின் மராட்டிய மன்னரான வெங்கோஜி தஞ்சையை ஆண்ட பொழுது அவர் அதீத ஆன்மீக பற்றாளர். சமயபுரம் வர்றாரு. அங்கே தங்கிய பொழுது அவருடைய கனவில் வந்த புன்னைநல்லூர் மாரியம்மன், நான் புன்னை மரங்கள் நிறைந்த காட்டில் புற்றுக்குள் உருவமற்ற அருவமாக இருக்கிறேன், என்னை வணங்கினால் நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்க. அப்படியே செய்கிறாரு. புற்றை கண்டுபிடிச்சு அதன் மேல் கூரை அமைத்து வழிபாடு செய்யப்படுது. அவருடைய வம்சாவளியில் வந்தவங்க அம்மை நோயால் பாதிக்கப்பட்டு கண் பார்வை போயிடுது. அம்பாளை மனதார தரிசித்ததுக்கு அப்புறம் கண் பார்வை திரும்ப கிடைக்கிது. கோயில் மிகப்பெரிய அளவில் கட்டப்பட்டு பராமரிக்க.